ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம் வாங்க. ஏஜே சமையல் குறிப்பு. இன்றைக்கி பார்க்க போவது பீஃப் பிரியாணி. ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஸ்பூன் மிளகாத்தூள், அரை மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, இது எல்லாமே ஆட் பண்ணுங்கள். புடி புதினா, ஒரு புடி கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணி குக்கர் மூடி பத்து விசில் விடவும். கறி விசில் விடும்போதே பாசுமதி ரைஸை நல்லா அலசி ஊற வைக்கவும். தாளிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். தாளிக்கும் போதே அளவு தண்ணி இந்த அடுப்பில் கொதிக்க இரநூறு கிராம் ஆயில் ஆட் பண்ணுங்கள். இதோ பட்டை, லவங்கு, ஏலக்காய், அப்படியே வெங்காயத்தை ஆட் பண்ணிடுங்க. சால்ட் போட்டுக்கணும். அதுக்கு இதை மூடி வச்சுருங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வெந்துடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடுங்க. ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி புதினா ஆட் பண்ணிடுங்க. தக்காளியை பச்சை மிளகா ஆட் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்க. அப்புறமா தயிர் ஆட் பண்ணுங்க. ஒரு லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட், பீஃப் நல்லா வெந்திருக்கு. இதை தூக்கி அதில் ஆட் பண்ணிவிடுங்க. இதை தூக்கி இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி டேஸ்ட் பாருங்கள். அந்த அடுப்பில் சுடு தண்ணி வச்சோல்ல, அது ஆட் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக கேசரி பவுட்ரு ஆட் பண்ணுங்கள். இப்போ இப்போ அரிசி ஆட் பண்ணிவிடுங்க. அரிசி போட்டு நல்லா ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு பத்துக்கு மூடி விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து கலரவும். கலந்து தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிவிடுங்க.
நெய் ஆட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக புதினா இலை போட்டுருங்க. போட்டு லைட்டாக கலருங்க. இதில் மூடி போட்டு மேலே தண்ணி இப்படி வச்சுருங்க. வச்சு பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை லோ சிம்மில் வச்சுருங்க. சுவையான பீஃப் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
ஸ்டவ்வோட சமைச்சு லவ்வோட பரிமாறுங்கள்.